நம்ம சேனலை இது வரைக்கும் subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பல்ஸ் எல்லாமே நார்மலா தானே இருக்கு, ஏன் இந்த பொண்ணு இன்னும் கண்ணு முழிக்கல? பாப்பா இங்க பாருங்க. ஓகே, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். புதுசா ஒரு நர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணமே, அந்த பொண்ணு இன்னைக்கு வேலைக்கே வரலையே, காலையில இருந்து என்ன பார்க்கவே வரல. சரி, நம்மளே எடுத்து இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். அஞ்சலி, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா? ம். அஞ்சலி, என்கிட்ட பேசிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு வலிக்காம ஊசி போட்டுறேன், சரியா? ம், எனக்கு ஊசி வேணாம், எனக்கு ஊசி வேணாம், வலிக்கும், எனக்கு ஊசி வேணாம். அஞ்சலி, இந்த ஊசியெல்லாம் வலிக்காது, சரியா? நீ என்கிட்ட பேசிக்கிட்டே இரு, உனக்கு வலிக்காம ஈஸியா போட்டுருவேன். எனக்கு கண்ணே திறக்க முடியல, ஒரு மாதிரி இருக்கு, இருட்டா தெரியுது. அதுக்காகத்தான் அஞ்சலி உனக்கு இந்த ஊசி போடுறோம். கொஞ்சம் பொறுத்துக்கோ, எல்லாமே சரியாயிடும், சரியா? இந்த ஊசி போட்டாதான் உங்க உடம்பு பழைய மாதிரி சரியா வரும், சரியா? கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். இங்க பாத்தீங்களா, மெதுவாக தான் போடுறேன். அவ்வளோதான் அஞ்சலி, ஊசி போட்டாச்சு. சரி, நீ ரெஸ்ட் எடு, உனக்கு ஒன்றும் இல்லை, சரியா? நீ கண்ணு முழிச்சதும் வீட்டுக்கு போயிடலாம். ம். அஞ்சலி, கையை அசைக்காம கொஞ்ச நேரம் பார்த்துக்கோமா. ம், okay doctor, thank you doctor. Doctor, Anjali எப்படி இருக்கா டாக்டர்? இப்போ போய் நாங்கள் அஞ்சலியை பார்க்கலாமா டாக்டர்? எங்களுக்கு ஒரே பதட்டமா இருக்கு, சொல்லுங்க டாக்டர். அஞ்சலிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, she is perfectly all right. இப்போ போய் நீங்கள் அஞ்சலியை பார்க்கலாம். அஞ்சலி கண்ணு முழிச்சதும் தாராளமாக நீங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். கொஞ்சம் பயந்துருக்கா, அந்த அதிர்ச்சியில தான் அவள் மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஒன் வீக் கழிச்சு செக்கப் கூட்டிட்டு வந்துருங்க. சும்மா நார்மல் செக்கப் தான், வேற ஒன்றும் இல்லை, ஓகேவா? ஆ, ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிட்டு வந்துடுறோம் டாக்டர். ம், ஓகே.
எனக்கு இப்பதான்டா நிம்மதியா இருக்கு சிவா.
சரி சரி, இங்கே நின்றுட்டு இருந்தா எப்படி? வாங்க போய் அஞ்சலியை பார்க்கலாம். அஞ்சலி, அஞ்சலி, இங்க பாரு, பெரியம்மா வந்திருக்கேன். எந்திரிமா, கொஞ்சம் கண்ணை மொழி. அஞ்சலி, பெரியம்மா கூப்பிடுறது கேக்குதா?
அஞ்சலி, அப்பா வந்திருக்கேன் பாரு, கண்ணு முழிச்சு பாருமா.
பெரியம்மா, நீங்க பேசுறது கேக்குது. சரிடா தங்கம். பெரியம்மா, அந்த மந்திரவாதி என்ன ஒரு பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி வச்சுட்டாங்க. நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன். அப்படியே அஞ்சலி, அந்த மந்திரவாதியை நம்ம சாமி கிட்ட சொல்லி கொடுத்துருவோம்னா சாமி பாத்துக்குவோம்.
அப்பா அப்பா நான் எந்திரிக்கணும், எனக்கு படுத்துட்டே இருக்க முடியல. வருண், சிவா இங்க பாருங்க, அஞ்சலி மெது மெதுவா கண்ணை முழிக்கிறா. அப்படித்தான் அஞ்சலி, மெதுவா அப்படியே எந்திரி. வெரி குட் அஞ்சலி, இப்ப நீ நல்லா இருக்கல்ல? ஆ பெரியம்மா, நல்லா இருக்கேன். நான் அம்மாவை பார்க்கணும், வீட்டுக்கு போலாம். சரி அஞ்சலி, இதோ நம்ம இப்பவே வீட்டுக்கு போயிடலாம், சரியா?
அஞ்சலி, உனக்கு ஏதாவது பண்ணுதுன்னா இப்பவே சொல்லு, டாக்டர் கிட்ட செக் பண்ணிடலாம்.
இல்லப்பா, எனக்கு எதுவும் பண்ணல, நம்ம வீட்டுக்கு போலாம். நான் அம்மா, பாட்டி, வீட்டில் உள்ள எல்லாரையும் பார்க்கணும். நான் ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா, சீக்கிரம் வீட்டுக்கு போலாம்ப்பா. டாக்டர் எனக்கு ஒரு பெரிய ஊசி போட்டுட்டாங்க, எனக்கு வலிக்குது.
ஊசி போட்டா தானே அஞ்சலி சரியாகும். சரி, வீட்டுக்கு போலாமா?
சரிப்பா.